அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தில் நமக்கு நாம் எதை பின்பற்றி நடக்க வேண்டும், எதை பின்பற்றக்கூடாது என்பதை மிக தெளிவாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறான். சூரத்துல் சூரத்துல் ஆராஃபுடைய மூணாவது வசனம், ஏழாவது அத்தியாயம் மூணாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள், எது அருளப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அவனன்றி அல்லாஹ் அன்றி மற்றவர்களை நீங்கள் பொறுப்பாளர்களாக ஆக்கி நீங்கள் பின்பற்றாதீர்கள். கலீலமா ததக்குரூன், நீங்கள் குறைவாகவே படிப்பினை பெறுவீர்கள். இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை செய்கின்ற ஒரு வசனம். நாம எதை எதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் நாம் பொறுப்பாளராக ஆக்கிக் கொள்ளக்கூடாது அப்படின்னும் பொழுது இந்த மார்க்கத்தில் நாம் அப்படித்தான் நம்ம இருக்கிறோமா? முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து யோசித்து பாருங்கள். அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டதைத்தான் நான் என் வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் பின்பற்றுகிறேன். எல்லா என்னுடைய நான் செய்கின்ற இபாதத்து, அமல், என்னுடைய மற்ற இந்த உலக காரியங்கள் எல்லாமே எனக்கு எது கொடுக்கப்பட்டதோ அல்லாஹும் தூதரும் சொன்னார்களோ அதைத்தான் நான் பின்பற்றுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்? அல்லாஹுடைய மார்க்கத்தில் இல்லாத எத்தனையோ காரியங்கள் முஸ்லிம்களால் செய்யப்படுகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த மௌலிது பாடல்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த சமுதாயத்தில் அதற்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அந்த மாதம் வந்துருச்சு, ரபியுல் அவல் மாதம் வந்துருச்சு, ரபியுல் ஆஹிர் வந்துருச்சு அப்படின்னா சுபஹான மௌலிது என்ன, முஹைதீன் மௌலிது என்ன, அந்த குறிப்பிட்ட பாடல்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அந்த இந்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை ஏற்பட்டதற்கு என்ன காரணம்? அது மார்க்க அறிஞர்களால் அது அங்கீகரிக்கப்படுகிறது, பள்ளிவாசலில் அது பாடப்படுகிறது, உடனே மக்கள் எல்லாம் அதன் பின்னாடி செல்கிறார்கள். நம்ம எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கிறோமா, இது குரான்ல இருக்கா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலில் உள்ளதா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோமா? ஆனா சமுதாயம் அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு பிறப்பா இருந்தாலும் சரி, என்ன மௌத்தா இருந்தாலும் சரி, நம்ம வீடு வாசல், ஒரு வியாபாரம், தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் நமக்கு ஒரு நம்மளுடைய இமாம் வந்தாகணும். அங்கு அவர் வந்து ஃபாத்திஹா ஓதி, அவர் கையேந்தி துவா செய்து, அவருடைய பரக்கத்துக்கான அவர் கையேந்தி பிரார்த்தனை செய்து, அப்படியான ஒரு நிகழ்வு நடந்தால்தான் அங்க வந்து அபிவிருத்தி இருக்கும். ஒரு மௌத்தாக இருந்தாலும் சரி, அவர் வரணும், அந்த இடத்துல ஃபாத்திஹா ஓதணும், அந்த இடத்துல அல்லாஹுடைய குரான் வசனங்கள் அங்கே ஓதப்படணும். இதெல்லாம் நம்ம ஒரு சடங்குகளாக நம்ம பின்பற்றி கொண்டிருக்கிறோம். முஸ்லீம் சமுதாயத்தில் இப்படியெல்லாம் இருக்கிறது. நம்ம எப்பயாவது இதை யோசிச்சு பார்த்துருக்கோமா, இது அல்லாஹ் குரான்ல இப்படி ஒரு வழிகாட்டி இருக்கிறானா, இது அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல் தானா? அவங்க சமுதாயத்துல அல்லாஹுடைய தூதர் காலத்துல அந்த மக்கள், நபி தோழர்கள், அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிள்ளைகள் இது மாதிரி மரணிக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி இப்படி செஞ்சாங்களா?
அன்னைக்கு சஹாபாக்கள் ஏதாச்சும் வியாபாரம் செய்யும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஏதாச்சும் போயிட்டு மௌலித் ஓதுனாங்களா, ஃபாத்தியா ஓதுனாங்களா, என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? நம்ம சமுதாயத்தில் இருக்கத்தானே செய்கிறது. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை நமக்கு மார்க்கம் என்று அருளி இருக்கிறானோ அது அல்லாத எத்தனையோ காரியங்கள் இந்த சமுதாயத்தில் செய்யப்படுகிறது. பல காரியங்கள் மார்க்கத்தின் பெயரால் செய்யப்படும், திக்ர் என்கிற பெயரால் செய்யப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அந்த தூய மார்க்கத்தை கேலி கேலி செய்கின்ற அளவிற்கு பல சம்பிரதாயங்கள் இந்த மார்க்கத்திலே திக்ர் என்கிற பெயரால், நாங்கள் வந்து ரசூலுல்லாவை புகழுகிறோம் என்கிற பெயரால் செய்யப்படுகிறது. மீலாது விழான்னு எடுத்து நடத்துவாங்க. மற்ற மற்ற தலைவர்களுக்கு எப்படி பிறந்த நாளோ அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு பிறந்த நாள் வேணும், மீலாது கொண்டாடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொன்னாங்களா? உயிருக்கு உயிராக நேசித்த சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்காக மதீனாவிலே பெரிய ஊர்வலம் நடத்தி ரசூலுல்லாஹுடைய பிறந்த தினத்திற்காக நாங்கள் மீலாது கொண்டாடுகிறோம் அப்படின்னு செஞ்சாங்களா? எதுவுமே இருக்காது. ஆனால் சமுதாயத்தில் செய்யப்படும். இப்படி ஏராளமான விஷயத்தை சொல்லலாம். ஷஃபே பராத்ன்ற பெயர்ல, ஷஃபே ஷஃபே மேராஜ்ன்ற பெயர்ல நம்ம சமுதாயத்தில் நிறைய காரியங்கள் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் வந்து இஸ்லாத்தின் பெயரால் ஒட்டி கொண்டிருக்கிறது, மார்க்கத்தின் பெயரால் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதனால அதை நம்ம உடனே கலட்டி வைக்கிறதுக்கு நம்மளால முடியல. இது குறித்து பேசினாலே சமுதாயத்தில் கோபம் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? ஏன் அந்த அளவிற்கு பேசக்கூடியவங்களை இது கூடாதுன்னு சொல்லக்கூடிய மக்களை ஏன் எதிர்க்கிறாங்க? எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? இது குரானில் இல்லை, அது ஹதீஸில் இல்லைன்னு நம்ம சொல்லும் பொழுது, இல்லை இது குரான்ல இருக்கு அப்படின்னு தானே சொல்லணும். இல்லை இல்லை இப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க அப்படித்தானே நம்ம சொல்லணும். ஏன்னா அப்படி சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கடுமையான எச்சரிக்கையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன் அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ், வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வேதம், வேத வசனங்கள் நிறைந்த அந்த கிதாபை சொன்னாங்க, அல்லாஹுடைய வேதம். வ ஹைரல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டுதலில் சிறந்தது எனது வழிகா வழிகாட்டுதல் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, செயல்களிலேயே நடத்தைகளிலேயே காரியங்களிலேயே மிக கெட்ட காரியம் எது அப்படின்னா புதுமை, மார்க்கத்தின் பெயரால் செய்யப்படுகின்ற புதுமை. அதுக்கு குர்ஆனுடைய எந்த விதமான ஆதாரமும் இருக்காது, அல்லாஹுடைய தூதருடைய எந்த விதமான வழிகாட்டுதலும் இருக்காது. புதுசா உள்ள வந்து உட்கார்ந்துருக்கும், இஸ்லாத்தின் பெயரால் உட்கார்ந்துருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அதுதான் இருக்கிறதுலே மிக கெட்ட காரியம் அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வகுல்ல முஹ்தஸத்தின் பிதஆ, அந்த மாதிரி செய்யப்படுகின்ற புதுமை யாவும் அனாச்சாரம் நாங்க ரசூலுல்லாஹ். இஸ்லாத்துல அனாச்சாரத்திற்கு இடமே இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மார்க்கத்தின் பெயரால் ஏதேனும் ஒன்று உள்ளே வந்து உட்கார்ந்து இருந்ததுன்னா அது பித்அத், அது அனாச்சாரம் நாங்க. வகுல்ல பித்அத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு நாங்க ரசூலுல்லாஹ். அது அத்தனையுமே வழிகேடு நாங்க. குல்ல லலாலத்தின் ஃபின்னார், இந்த வழிகேடு அத்தனையும் நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பிக்கும் என்று நமக்கு மிக கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள்.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் பெயரால் நாம் செய்கின்ற காரியங்கள் அல்லாஹுடைய வேதத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இருக்கான்னு பாருங்க. இதுதான் நாம் பின்பற்ற வேண்டியது. இது அல்லாதவற்றை நாம் என்ன நியாயப்படுத்தி கொண்டு அல்லது இது கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்களை நாம் வெறுமனே எதிர்ப்பதை மட்டுமே நாம் முனைப்பு காட்டிக்கொண்டு அதை நாம் பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அது எங்கே கொண்டு போய் சேர்ப்பிக்கும், அது நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பிக்கும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய இந்த சத்திய மார்க்கத்தில், அவனுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் எதை நமக்கு அருளி இருக்கிறானோ அதை மட்டுமே நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் நாம் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் அமல் செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அது போன்று அமல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக ஆக்கி நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.